ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்தியன் பாலிட்டியில் தேர்தல் பற்றி நமக்கு டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயரில் என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை பார்க்கலாம். இது வந்து பார்ட் 3. வெளிநாடு வாழ் இந்தியர்களின் வாக்குரிமை குறித்த கீழ்கண்ட கூற்றுகளை கவனிக்கவும். வெளிநாடு வாழ் இந்தியர்கள் நாடாளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்ற தேர்தல்களில் வாக்களிக்கலாம். இது வந்து கரெக்டு. வாக்காளர் அடையாள அட்டை வழங்கப்பட்ட வெளிநாடு வாழ் இந்தியர்கள் மட்டுமே வாக்களிக்க முடியும். இது வந்து தவறு. வாக்குச்சாவடியில் அசல் கடவுச்சீட்டு காண்பிக்கப்பட வேண்டும். அதாவது அவங்க வந்து பாஸ்போர்ட்டை காண்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கரெக்டு. வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தபால் மூலம் வாக்களிக்கலாம். இதுவும் தவறு. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, இதில் வந்து எதெல்லாம் தவறு அப்படின்னா, அதான் அடையாள அட்டை வழங்கப்பட்ட வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தான் வாக்களிக்க முடியும் அப்படிங்கிறது தவறு. அவங்க வந்து பாஸ்போர்ட் மட்டும் காட்டினா போதும். அதே மாதிரி தபால் மூலம் வாக்களிக்கலாம் அப்படிங்கிறது தவறு. அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா 2 மற்றும் 4 வந்து தவறு. எதெல்லாம் கரெக்டு? நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற தேர்தல்கள் அவங்க வந்து வாக்களிக்கலாம், இது கரெக்டு. அதே மாதிரி அவங்க வந்து அசல் கடவுச்சீட்டை காண்பிக்கணும் அப்படிங்கிறதும் கரெக்டு. எதெல்லாம் தப்பு அப்படின்னா 2 மற்றும் 4 வந்து தவறு. ஆன்சர் வந்து சி. அரசியல் கட்சிகளுக்கு சின்னங்களை ஒதுக்குவது யார் அப்படின்னா தேர்தல் ஆணையம். அரசியல் கட்சிகளுக்கு சின்னங்களை ஒதுக்குவது தேர்தல் ஆணையம். பொது தேர்தலில் வாக்களிக்கும் வயது 21இலிருந்து 18ஆக குறைக்கப்பட்டது எதில் அப்படின்னா, எந்த சட்ட திருத்தம் மூலமாக அப்படின்னா 61வது சட்ட திருத்தம். பொது தேர்தலில் வாக்களிக்கும் வயது 21இலிருந்து 18ஆக குறைக்கப்பட்டது 61வது சட்ட திருத்தம். மக்களவை மற்றும் மாநில அரசு தேர்தல்கள் வயது வந்தோர் வாக்குரிமை மூலம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தும் இந்திய அரசியலமைப்பு விதி விதி 326. மக்களவை மற்றும் மாநில அரசு தேர்தல்கள் வந்து வயதுடையோர் வாக்குரிமை முறை மூலம் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிற விதி வந்து விதி 326. தேர்தல் பற்றி எதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா பகுதி 15ல் விதி 324லிருந்து 329 வரைக்குமே தேர்தல் பற்றி தான் சொல்லியிருக்காங்க. அதில் 326 வந்து என்ன சொல்லுது அப்படின்னா வயது வந்தோர் வாக்குரிமை மூலம் தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பின்வரும் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர்களை கால வரிசைப்படி வரிசைப்படுத்துக. சுனில் அரோரா அவர் எத்தனாவது தலைமை தேர்தல் ஆணையர் அப்படின்னா 23வது தேர்தல் ஆணையர். ராஜீவ்குமார் வந்து 25, நவீன் சாவ்லா வந்து 16வது தலைமை தேர்தல் ஆணையர். சுசில் சந்திரா 24வது தலைமை தேர்தல் ஆணையர். சுனில் அரோரா 23, ராஜீவ்குமார் வந்து 25, நவீன் சாவ்லா 16, சுசில் சந்திரா 24. அப்போ நம்ம வரிசைப்படுத்தினா என்ன வரும்? ஃபஸ்ட்டு நவீன் சாவ்லா, அப்போ மூணாவது நவீன் சாவ்லா, அடுத்து சுனில் அரோரா 23, அடுத்து சுசில் சந்திரா, அப்புறம் யார் வருவாங்க? ராஜீவ்குமார். அப்போ ஆன்சர் வந்து ஏ. சட்டமன்றங்களுக்கான தேர்தலை சட்டப்பூர்வமாக ஏற்றுக்கொண்ட சட்டம் 1909ஆம் ஆண்டு சட்டம். சட்டமன்றங்களுக்கான தேர்தலை சட்டப்பூர்வமாக ஏற்றுக்கொண்ட சட்டம் 1909ஆம் ஆண்டு சட்டம்.
அடுத்து தேர்தல் குழுவின் தலைவர்களை வரிசைப்படுத்தி பட்டியலிடுக. இதுவும் அதே தான். கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவர் வந்து 13வது தலைமை தேர்தல் ஆணையர். TN Seshan வந்து 10வது தலைமை தேர்தல் ஆணையர். சுகுமார் சென் வந்து ஃபஸ்ட்டு தலைமை தேர்தல் ஆணையர் அவர் தான். திருமதி VS Ramadevi அவங்க வந்து 9வது தலைமை தேர்தல் ஆணையர். இது பெண் தலைமை தேர்தல் ஆணையர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ரமாதேவி. அவங்க எத்தனாவது தலைமை தேர்தல் ஆணையர் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா 9வது தலைமை தேர்தல் ஆணையர். இப்போ நம்ம வரிசைப்படுத்தணும்னா கிருஷ்ணமூர்த்தி வந்து 13, சேசன் 10, சுகுமார் சென் ஃபஸ்ட்டு, ரமாதேவி வந்து 9. இப்போ நம்ம வரிசைப்படுத்தினா நமக்கு ஆன்சர் என்ன வரும்னா ஏ 3 4 2 1. 3 வந்து சுகுமார் சென், அடுத்து ரமாதேவி 9, அடுத்து வந்து யார் சேசன், அடுத்து கிருஷ்ணமூர்த்தி 13வது. அப்போ வந்து ஆன்சர் வந்து ஏ. உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடத்தும் அமைப்பு மாநில தேர்தல் ஆணையம். உள்ளாட்சி அமைப்புகளுக்கு யார் தேர்தல் நடத்துவாங்க? மாநில தேர்தல் ஆணையம். மாநில தேர்தல் ஆணையரை நியமிப்பவர் யார் அப்படின்னா ஆளுநர். மாநில ஆளுநர் தான் நியமிப்பார். மாநில தேர்தல் ஆணையரை நியமிக்கிறது மாநில ஆளுநர். ஒரு கட்சி தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்பட வேண்டுமானால் சமீபத்திய லோக்சபா பொது தேர்தலில் அல்லது 4 அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களில் செலுத்தப்பட்ட மொத்த செல்லுபடியாகும் வாக்குகளில் எத்தனை சதவீதம் பெற்றிருக்கணும் அப்படின்னா 6% பெற்றிருக்கணும். ஒரு கட்சி தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்பட வேண்டுமானால் சமீபத்திய லோக்சபா பொது தேர்தலில் 4 அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களில் செலுத்தப்பட்ட மொத்த செல்லுபடியாகும் வாக்குகளில் 6% பெற்றிருக்க வேண்டும். 1975ஆம் ஆண்டு தேர்தல் சீர்திருத்தம் தொடர்பான தார்குண்டே குழுவின் பரிந்துரை என்ன அப்படின்னா தேர்தல் ஆணைய உறுப்பினர் நியமனத்தில் பிரதமர், மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் இந்திய தலைமை நீதிபதி ஆகியோரால் மேற்கொள்ளப்பட வேண்டும். அதாவது 1975 தேர்தல் சீர்திருத்தம் தொடர்பான தார்குண்டே குழுவின் முக்கிய பரிந்துரை என்ன அப்படின்னா தேர்தல் ஆணைய உறுப்பினர்கள் நியமனம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா பிரதம அமைச்சர், மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் இந்திய தலைமை நீதிபதி ஆகியோரால் மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து 1975 தார்குண்ட் குழுவி அவங்க பரிந்துரை செஞ்சது 1975. தார்குந்த் குழு எப்போ ஆரம்பித்தாங்க அப்படின்னா 1974. தார்குந்த் குழு வந்து 1974 தான் வரும். கீழ்கண்டவற்றுள் எந்த மக்களவை பொது தேர்தல் வந்து எந்த ஆண்டில் நடத்தப்படவில்லைன்னு கேட்டிருக்காங்க. இவங்க கொடுத்துருக்கிறதுல எந்த ஆண்டில் வந்து மக்களவை பொது தேர்தல் நடத்தப்படவில்லைன்னு கேட்டிருக்காங்க. 1997. ராம்விலாஸ் பஸ்வான் கின்னஸ் ரெக்கார்டு செய்து வெற்றியடைந்த தொகுதியின் பெயர் வந்து காசிப்பூர். ராம்விலாஸ் பஸ்வான் கின்னஸ் ரெக்கார்டு செய்து வெற்றியடைந்த தொகுதியின் பெயர் காசிப்பூர். இந்திய தலைமை தேர்தல் ஆணையரின் அதிகாரங்கள் யாருக்கு இணையானது? உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு. இந்திய தலைமை தேர்தல் ஆணையருடைய அதிகாரங்கள் யாருக்கு இணையானது? உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு. 1937ஆம் ஆண்டு தேர்தலில் முஸ்லீம் லீக் பெற்ற முஸ்லீம் வாக்குகளின் மொத்த வாக்கு சதவீதம் எத்தனை அப்படின்னா 4.8. 1937ஆம் ஆண்டு தேர்தலில் முஸ்லீம் லீக் பெற்ற முஸ்லீம் வாக்குகள் எவ்வளோ அப்படின்னா 4.8. தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையில் மாவட்ட அளவில் மாவட்ட திரும்பும் அதிகாரியாக யார் செயல்படுவாங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான், மாவட்ட ஆட்சியர். தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையில் மாவட்ட அளவில் மாவட்ட திரும்பும் அதிகாரியாக மாவட்ட ஆட்சியர் வந்து செயல்படுவாங்க.
2019ஆம் ஆண்டு 17வது மக்களவைத் தேர்தலில் வாக்காளராக பதிவு செய்து கொண்டவர்களின் எண்ணிக்கை எத்தனை பேர் அப்படின்னா 90 கோடி. 2019 17வது மக்களவைத் தேர்தலில் வாக்காளர்களாக பதிவு செய்து கொண்டவர்களின் எண்ணிக்கை 90 கோடி. 2024 18வது மக்களவைத் தேர்தலில் வாக்காளர்களாக பதிவு செய்து கொண்டவர்கள் எத்தனை பேர் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கீழ்காணும் பிரிவுகளில் எது இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு தேர்தல் தேதியினை அறிவிக்கும் அதிகாரம் அளிக்கிறது அப்படின்னா மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 பிரிவு 14 மற்றும் 15. எந்த பிரிவு வந்து தேர்தல் ஆணையத்திற்கு தேர்தல் தேதியினை அறிவிக்கும் அதிகாரம் அளிக்குது அப்படின்னா மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 பிரிவு 14 மற்றும் 15. உள்ளாட்சித்துறை அரசாங்கத்தின் தேர்தல் கட்டாயம் என்று கூறிய சட்ட திருத்தம் எது அப்படின்னா 73வது சட்ட திருத்தம். உள்ளாட்சித்துறை அரசாங்கத்தில் தேர்தல் கட்டாயம் என்று கூறிய சட்ட திருத்தம் 73வது சட்ட திருத்தம். 1962ஆம் ஆண்டு தேர்தலில் பேரறிஞர் அண்ணா போட்டியிட்டு தோல்வியடைந்த தொகுதி காஞ்சிபுரம். 1962 தேர்தலில் பேரறிஞர் அண்ணா போட்டியிட்டு தோல்வியடைந்த தொகுதி காஞ்சிபுரம். அவருடைய சொந்த தொகுதியே காஞ்சிபுரம். ஒரு கட்சி தேசிய கட்சி என்ற அங்கீகாரத்தை பெற கீழ்காணும் எந்த அளவுகோலின்படி இருக்க வேண்டும்? ஏதேனும் 4 மாநிலங்களில் செல்லத்தக்க வாக்குகளில் 6% பெற்றிருக்கணும். இது வந்து கரெக்டு. மக்களவைக்கான தேர்தலில் 2% உறுப்பினர்களை ஏதேனும் 3 மாநிலங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். இதுவும் கரெக்டு. ஏதேனும் 4 மாநிலங்களில் மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெற்றிருக்கணும். இதுவும் கரெக்டு. ஏதேனும் 3 மாநிலங்களில் 8% வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும். இது வந்து தவறு. எதெல்லாம் வந்து ஒரு கட்சி வந்து தேசிய கட்சி அப்படிங்கிறதுக்கு அங்கீகரிக்கிறதுக்கு ஏதேனும் 4 மாநிலங்களில் 6% வாக்கு பெற்றிருக்கணும். மக்களவைக்கான தேர்தலில் 2% உறுப்பினர்களை ஏதேனும் 3 மாநிலங்கள்லேருந்து தேர்ந்தெடுத்திருக்கணும். ஏதேனும் 4 மாநிலங்களில் அவங்க மாநில கட்சி அங்கீகாரத்தில் பெற்றிருக்கணும். அப்போ ஆன்சர் வந்து 1, 2, 3 வந்து கரெக்டு. தேர்தல் ஆணையத்தை பற்றி விளக்கும் அரசியலமைப்பு விதி விதி 326, சாரி 324. தேர்தல் வந்து எதை சொல்கிறது? பகுதி 15 விதி 324லேருந்து 329 வரைக்கும் தேர்தல் ஆணையத்தை பற்றி தான் சொல்கிறாங்க. இதில் தேர்தல் ஆணையத்தை பற்றி ஸ்பெசிஃபிக்காக எந்த விதி சொல்லுது அப்படின்னா 324. BLO என்பது எதனுடன் தொடர்புடையது? தேர்தல். BLO என்பது எதனுடன் தொடர்புடையது? தேர்தல். சுப்பிரமணியம் பாலாஜி மற்றும் தமிழ்நாடு அரசு என்ற வழக்கிற்கு தொடர்புடைய விவகாரம் தேர்தல் அறிக்கையின் உள்ளடக்கம். சுப்பிரமணியம் பாலாஜி மற்றும் தமிழ்நாடு அரசு என்ற வழக்கிற்கு தொடர்புடைய விவகாரம் தேர்தல் அறிக்கையின் உள்ளடக்கம். இப்போ நமக்கு 11th பாலிட்டியில் இந்த லெசன் கொடுத்துருக்காங்க. தேர்தல் பற்றி வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம் அப்படிங்கிற லெசன் அலகு 11 வந்து நமக்கு தேர்தல் பற்றி கொடுத்துருக்காங்க. இந்திய அரசியலமைப்பின் பகுதி 15 உறுப்பு 324லிருந்து 329 வரை தேர்தல் பற்றியதாகும். இந்திய அரசியலமைப்பில் பகுதி 15 உறுப்பு 324லேருந்து 329 வரைக்கும் தேர்தலை பற்றியது.
அதே மாதிரி மக்களவைக்கும் மாநில சட்டப்பேரவைக்கும் வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் தேர்தல் நடத்த வேண்டும் அப்படிங்கிறது எந்த உறுப்பு சொல்லுது? 326 விளக்குகிறது. மக்களவைக்கும் மாநில சட்டப்பேரவைகளுக்கும் வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிறது சொல்கிறது 326. அடுத்து தேர்தல் சீர்திருத்தம் தொடர்பான குழுக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான். தார்குந்த் குழு. தார்குந்த் குழு எப்போ அப்படின்னா 1974. தார்குந்த் குழு வந்து 1974. அடுத்து இந்திரஜித் குப்தா குழு அப்படிங்கிறது 1998. இந்திரஜித் குப்தா குழு வந்து 1998. அடுத்து இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிக்கை. இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிக்கை எப்போ அப்படின்னா 2004. இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிக்கை வந்து 2004. தினேஷ் கோஸ்வாமி குழு. தினேஷ் கோஸ்வாமி குழு வந்து 1990. தினேஷ் கோஸ்வாமி குழு வந்து 1990. இந்திய சட்ட ஆணையத்தின் அறிக்கை. இந்திய சட்ட ஆணையத்தின் அறிக்கை வந்து 1999. இந்திய சட்ட ஆணையத்தின் அறிக்கை 99. வீரப்ப மொய்லி ஆணையம். வீரப்ப மொய்லி ஆணையம் வந்து 2007. வீரப்ப மொய்லி ஆணையம் வந்து 2007. அப்புறம் பார்த்தோன்னா டங்கா குழு. டங்கா குழு அப்படிங்கிறது 2010. டங்கா குழு அப்படிங்கிறது 2010. அப்போ என்ன குழுக்கள்லாம் இருக்குது? தார்குந்த் குழு அது 1974. தினேஷ் கோஸ்வாமி குழு வந்து 1990. வேரா குழு 93. இந்திரஜித் குப்தா குழு 98. இந்திய சட்ட ஆணையத்தின் அறிக்கை 1999. இந்திய சட்ட ஆணையத்தின் அறிக்கை 99. வேங்கட செல்லையா குழு அப்படிங்கிறது 2002. வேங்கட செல்லையா குழு வந்து 2002. வீரப்ப மொய்லி ஆணையம் அது வந்து 2007. டங்கா குழு அப்படிங்கிறது 2010. இதெல்லாமே தேர்தல் சீர்திருத்தம் தொடர்பான குழுக்கள். அடுத்து இந்திய தேர்தல் ஆணையம் வந்து பார்க்குறோம். இந்திய அரசியலமைப்பின் உறுப்பு 324 தேர்தல் ஆணையம் அமைப்பதை பற்றி விளக்குகிறது. இது சுதந்திரமாகவும் நடுநிலையாகவும் ஒழுங்கான முறையிலும் தேர்தல்களை நடத்துகிறது. இந்த ஆணையமானது நாடாளுமன்றம், சட்டமன்றம், குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் தேர்தல்களை மேற்பார்வையிட்டு வழிகாட்டுவதுடன் தேர்தலையும் என்ன பண்ணுது, நடத்துது. மேற்பார்வையிட்டு வழிகாட்டுறாங்க மற்றும் தேர்தலையும் நடத்துகிறாங்க. அடுத்து தேர்தல்கள். தேர்தல்கள் அப்படிங்கிறது என்ன சொல்கிறோம்? பகுதி 15ல் சரத்து 324லேருந்து 329 வரைக்கும் தேர்தல் பற்றி சொல்கிறாங்க. பகுதி 15 விதி 324லேருந்து 329 வரைக்கும். விதி 324 என்ன சொல்லுதுன்னா தேர்தல் ஆணையம் மற்றும் அதனுடைய பணிகள் பற்றி சொல்லுது. 324 தேர்தல் ஆணையத்தையும் அதனுடைய பணிகளையும் பற்றி சொல்லுது. அடுத்து 325 பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு நபரும் மதம், இனம், சாதி, பாலினம் அடிப்படையில் சிறப்பு வாக்காளர் தகுதியை பெற முடியாது. 325 என்ன சொல்லுது? எந்த ஒரு நபரும் மதம், இனம், சாதி, பாலினம் அடிப்படையில் சிறப்பு வாக்காளர் தகுதியினை பெற முடியாது. 326 என்ன சொல்லுதுன்னா வயது வந்தோருக்கான சிறப்பு வாக்குரிமை பற்றி சொல்லுது. 326 வயது வந்தோருக்கான சிறப்பு வாக்குரிமை.
அடுத்து 327 என்ன சொல்லுதுன்னா பாராளுமன்ற தேர்தலுக்கான பாராளுமன்றத்தின் அதிகாரங்கள் பற்றி சொல்லுது. 327 பாராளுமன்ற தேர்தலுக்கான பாராளுமன்றத்தின் அதிகாரங்கள். 328 சட்டமன்ற தேர்தலுக்கான மாநில சட்டமன்றத்தின் அதிகாரங்கள். 329 தேர்தல் நடவடிக்கையில் நீதிமன்ற முறை குறுக்கீடுகளை தடுத்தல். 329 தேர்தல் நடவடிக்கையில் நீதிமன்ற குறுக்கீடுகளை தடுத்தல் பற்றி சொல்லுது. 329 ஏன்னு ஒரு விதி இருந்தது, அது நீக்கப்பட்டது. அடுத்து பார்த்தோன்னா தேர்தல் ஆணையர்களின் எண்ணிக்கையினை தீர்மானிப்பவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான். தேர்தல் ஆணையர்களின் எண்ணிக்கையை தீர்மானிப்பவர் வந்து குடியரசுத் தலைவர். 1950லேருந்து 1989 வரை ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் மட்டும்தான் இருந்தாங்க. ஒரே ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் மட்டும்தான் இருப்பார். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா 1989 முதல் 2 தேர்தல் ஆணையர்கள் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்பட்டாங்க. 1950 அந்த சுதந்திரம் அடைந்து முதல் தேர்தல் நடைபெறும்ல, அப்போ இருந்து 89 வரைக்குமே ஒரே ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் தான் இருந்தாங்க. அப்புறம் 89 முதல் என்ன பண்ணிட்டாங்க, 2 தேர்தல் ஆணையர்கள் அப்படின்னு குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா 1990ல் அது நீக்கப்பட்டு மீண்டும் ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் அப்படின்ட்டு சொல்லி கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா 1993லிருந்து மீண்டும் 2 தேர்தல் ஆணையர்கள் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்பட்டாங்க. 93லேருந்து மீண்டும் என்ன பண்ணாங்க, 2 தேர்தல் ஆணையர்கள் நியமிக்கப்பட்டாங்க. தற்போது ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் ப்ளஸ் 2 தேர்தல் ஆணையர்கள் வந்து இருக்கிறாங்க. தற்போது எப்படி இருக்கிறாங்க, ஒரு தலைமை தேர்தல் ஆணையரும் 2 தேர்தல் ஆணையர்களும் இப்போ இருக்கிறாங்க.